இங்கே இருந்து அடி விழும் பாரு.
அண்ணே கொட்டகுடி வாரியலா இல்லையா வந்து சொல்லுங்கண்ணே. களம் இரண்டில் அருமையான புலி களம்
ஆசை சூப்பர்யா.
அறுபதுக்கு ஒரு பாயிண்ட்.
இதனை தொடர்ந்து அதிரடி அண்ணா சரிவட்டி MMA தெற்கு தெரு ரெடியா இருங்கண்ணே. இதுக்கு அடுத்த மேட்ச் உங்களுக்கு. அதிரடி அண்ணா சரிவர வெட்டி MMA தெற்கு தெரு ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே உள்ள வரணும். கொட்டகுடி வாரியலா என்ன? கொட்டகுடி கொஞ்சம் வேகமா வாங்க. கொட்டகுடி வளையவட்டி மேட்ச்
லாஸ்ட் 4 நிமிடம். லாஸ்ட் 4 நிமிடம்.
அடிப்பாரு.
அறுபது தமராக்கி
லாஸ்ட் 4. களம் இரண்டில் கொட்டகுடி வளையவெட்டி. இந்த மேட்ச் முடிந்த மறுகிழமை அதிரடி அண்ணா சரிவர வெட்டி MMA தெற்கு தெரு ரெடியா இருங்க. ரெடிமா?
ஏப்பா படிச்சாரு? ஓத்தால 3 வாங்கிடா.
தமராக்கி 3, அறுபது 2. அடுத்து கள ஒன்றில் 6 அடி சிறுகவேல் ஆப்பனூர். அதை தொடர்ந்து MMA அழைச்சிப்பட்டி ராம்நாடு. சூப்பர் அருமையான வெற்றி புள்ளிகள் அறிவிக்கப்பட்டது.
சூப்பர்யா
அருமையான ரைட்.
சூப்பர்யா சூப்பர்யா.
ராம்நாடு முல்லை வெண்புறா,
ஆசை எங்கேயா நிக்கிற?
முல்லை வெண்புறா ராம்நாடு அழைச்சி.
கை வலிக்குமோ?
லாஸ்ட் 3.
அவ்வளோ டைம் முடிஞ்சியா?
இழுத்து ஓடத்துக்கு நிற்கிறாரா அவர் ரெடியா?
என்னது
ஹலோ என்னண்ணே?
இல்லடா.
நெட்டு தினேஷ் நெட்டு போடலண்ணே, நெட்டு இல்லைண்ணே.
நம்பர் 1 அவுட். இரு அணிகள் சம புள்ளி.
என்கிட்ட செல்லு இல்லையே,
தமராக்கி 4, அருவிப்பட்டி 4.
ஒன்றும் கேட்கலண்ணே.
இரு அணிகளும்
வேற எல்லா ஃபோனும் வீடியோ ஆன் பண்ணிட்டு இருக்காங்க.
சம புள்ளி.
பாயிண்ட் தெரிலண்ணே, இருண்ணே இப்போ சொல்கிறேண்ணே.
தமராக்கி
மறுகணமே அதிரடி அண்ணா சரிவர வெட்டி MMA தெற்கு தெரு அண்ணா ரெடியா இருக்கிறேன். அதனை தொடர்ந்து சின்ன கருப்பு ஓனாக்குடி இரவநாயகமா அரிட்டாபட்டி அண்ணா நீங்கள் ரெடியா இருங்க. தண்ணி லைட்டா வச்சுங்க.
லாஸ்ட் 2 நிமிடம், லாஸ்ட் 2 நிமிடம். அருள்பட்டி தமராக்கிக்கு இரண்டு அணிகளும் சம புள்ளி.
இது அங்கிட்டு சேர்றேன்.
யார் வெல்லுவது தெரியலை. இரு அணியிலும் சம புள்ளி.
ஒன்று எடுத்தாங்கன்னா சரியான பாயிண்ட்.
ஆடுகளை ஒன்றில் அடுத்து ஆடுவது சிறுவயல் ஆப்பனூர். அதை தொடர்ந்து MMA அழைச்சி வெட்டி முல்லை வெண்புறா, முல்லை வெண்புறா ராம்நாடு.
அடுத்து அஸ்தானே போவாரு.
லாஸ்ட் 1. அறுபதிக்கு தேவை டூவாரை.
வேற
அறுபதிக்கு தேவை.
களம் இரண்டில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அதிரடி அண்ணா சரிவர வெட்டி MMA தெற்கு தெரு ரெடியா இருங்க.
அருமையான
அவங்க விளையாடுங்களா?
அதனை தொடர்ந்து சின்ன கருப்பு ஓனாக்குடி இரமநாயகமா அரிட்டாபட்டி.
தமராக்கி 5, அறுபத்தி 4. தமராய்க்கு தேர்ட் ரைடு, டூ ரைடு.
வெளில போயிடுச்சு.
சம புள்ளி, சம புள்ளி, சம புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளி. அருமையான ஆட்டம்பா. இப்படி ஆட்டத்தை பார்க்கவே முடியாது. அருமையான ஆட்டம். Very good. காலை வணக்கங்கள்.
களம் இரண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மாதிரி வேணவே அதிரடி அண்ணா சரிவர வெட்டி MMA தெற்கு தெரு அண்ணா இவங்க வெளியே போகணும், நீங்க உள்ள வந்துருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து சின்ன கருப்பு ஓனாக்குடி இரமநாயகமா அரிட்டாபட்டி.
இரு அணிகளும்
களம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து இந்த ஆட்டம் முடிந்த மாதிரி
அங்கிட்டு போனேன்.
ஏ அவங்க அம்பேர்ரா.
அதிரடி அண்ணா சரிவர வெட்டி MMA தெற்கு தெரு ரெடியா இருங்கண்ணே, லேட் பண்ணாதீங்க. அந்த ஆட்டத்தை தொடர்ந்து சின்ன கருப்பு ஓனார்குடி இளமநாயகம்மன் அரிட்டாபட்டி நீங்கள் ரெடியா இருங்க.
அரியர்பட்டி ஃபர்ஸ்ட் ரைடு 3ஆம் நம்பர் செஸ்ஸி நம்பர் 3.
போட்டா டீம்ஸ் கடைசி 3 நிமிடம்.
செஸ்ஸி நம்பர் தமராக்கி 6.
ஏ
அரியர்பட்டி செஸ்ஸி நம்பர் 2. Second number 2.
ரெண்டு சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஹலோ தமராக்கி லாஸ்ட் ரைடு நம்பர் 9.
ஒட்டவோடு 5 வெற்றி புள்ளிகள், வளைய வெட்டி 1 வெற்றி புள்ளிகள்.
தமராக்கி 2, அரியர்பட்டி 3.
களம் 2 இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அதிரடி அண்ணா சரிவர MMA தேக்கு பேரு.
ஹலோ
அதனைத் தொடர்ந்து சின்ன கருப்பு ஓனாங்குடி இளமநாயகம்மன் அரிட்டாபட்டி ரெண்டு டீமுமே கொஞ்சம் ரெடியா இருங்க.
காட்டுருமா பாயிண்ட் எடுத்தா
அடுத்து அரியர்பட்டி 4. நான் சொல்றேன், அரியர்பட்டி 4ஆம் நம்பர் செஸ்ஸி நம்பர் 4. பாயிண்ட் வந்து தமராக்கி 4, அரியர்பட்டி 3. உங்களுக்கு கடைசி ரைடு லாஸ்ட் ரைடு அவங்களுக்கு முடிஞ்சு. உங்களுக்கு லாஸ்ட் ரைடு
போனா ஒரு பாயிண்ட் ஏன் போங்க.
செஸ்ஸி நம்பர் 4 கடைசி ரைடு அரியர்பட்டி. தற்பொழுது ஆறு ஆட்டத்தில் தமராக்கி அணியினர்.